Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் வார வாரம் ஒவ்வொரு தலைப்பில் பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் அத்தனை பேருடைய வீடியோவும் வந்து கொண்டிருக்கும். இந்த வார தலைப்பு பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கை பலன் பரிகாரம். செவ்வாய் பார்த்திங்கன்னா ஏழு வருட திசாநாதன், சனி பார்த்திங்கன்னா பத்தொம்போது வருட திசாநாதன். பத்தொம்பது ஏழும் இருபத்தி ஆறு. ஒரு மனிதனுக்கு கல்யாண வா வாழ்க்கை என்பது இருபத்தி ஆறு வயதில். அப்போ செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலே தாமத திருமணம் வந்துடும். செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலே தாமத திருமணம் வந்துடும். வீடு வாகனம் இவைகளில் பிரச்சனையை கொடுத்துரும். செவ்வாய் சனி பார்வையோ அல்லது பரிவர்த்தனையோ பெற்றிருந்தால், செவ்வாய் வீட்டில் சனியும் சனி வீட்டில் செவ்வாயும் இருந்தால் பரிவர்த்தனை தான் சார், நல்லா தான் சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் பிரச்சனை. மற்ற கிரகங்கள் பரிவர்த்தனையாக இருந்தால் ஒரு பிரச்சனை இல்லை, பிரச்சனையை கொடுக்காது. செவ்வாய் வீட்டில் சனியும் சனி வீட்டில் செவ்வாயும் இருக்கும்போது பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த பாகிஸ்தான் இது மாதிரி நாடுகளில், இந்த உதிரி நாடுகளில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே செவ்வாய் சனி சேர்க்கை தான். பெரும்பாலும் காதலர்கள் பிரச்சனை வர்றதுக்கு இந்த செவ்வாய் சனி தான் காரணம். செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலே உடல் ரீதியில் அவங்களுக்கு பல்லில் பிரச்சனை, காலில் பிரச்சனை இவைகளை கொடுத்துரும். இடம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் கொடுக்கும். தன்னுடைய மூத்த சகோதரத்துக்கு பிரச்சனையை கொடுக்கும், இளைய சகோதரருக்கு பிரச்சனையை கொடுக்கும். அந்த உயிர் காரகத்துவத்திற்கு எப்பொழுதும் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை. இந்த இஸ்ரேலு, ஈரான் இது மாதிரி நாடுகளில் தொடர்ந்து போர் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு காரணமே செவ்வாய் சனி தான். பூலோகத்தில் எடுத்து அந்த உலக வரைபடத்தில் எடுத்து அதற்கு ஒரு பிரசன்னம் போட்டு ஜோதிடம் பார்த்தோம்னா கண்டிப்பாக செவ்வாய் சனி அவங்களுக்கெல்லாம் பார்க்கும். அப்படி இல்லைன்னா சேர்ந்துருக்கும். பாகிஸ்தானுக்கெல்லாம் அப்படி தான். போரில் வந்து அவங்க அழிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு எவ்வளோ மெனக்கட்டும் ஈரான் போர் நிறுத்தவில்லை, இஸ்ரேல் போர் நிறுத்தவில்லை. எல்லாத்துக்கும் காரணம் செவ்வாய் சனி. அவங்களுக்கு அந்த நாட்டினுடைய ஜாதகத்தை எடுத்து போட்டு பார்த்தோம்னா செவ்வாய் சனி ஜாயிண்ட் ஆயிரும். அல்லது கோச்சாரத்துலையாவது வரும், பிரசன்னத்துலையாவது வரும். இப்போ ரயில் விபத்தெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ரயில் விபத்தெல்லாம் நடக்குதுல்ல, இரநூறு பேர் முந்நூறு பேர்லாம் இறக்குறாங்க பார்த்தீங்கன்னா, குஜராத் வந்து செவ்வாய் சனி ஜாதகம். ரயில் விபத்து பெரும் கோர விபத்தாக நடக்கிற எல்லா இடத்துக்குலுமே செவ்வாய் சனி ஜாதகம். அந்த ஊருக்கு வந்து அந்த மா அந்த நாட்டுக்கு அந்த மாநிலத்துக்கு செவ்வாய் சனி ஜாதகம் இருக்கும். டெல்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி சேர்ந்தது. எங்கெங்கே கலவரமெல்லாம் வெடிக்குதோ அங்கே கண்டிப்பாக செவ்வாய் சனி பார்வையோ அல்லது பரிவர்த்தனையோ பெற்றிருக்கும். அப்போ செவ்வாய் சனி சேர்றது நல்லதான்னு கேட்டிங்கன்னா நல்லது இல்லை. ஆனால் வாழ்க்கையில் போராட்டத்துக்கு பிறகு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். இருந்தாலும் பெரும் கலவரங்களை உண்டு பண்ணும். மும்பையெல்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி தான். தொடர் குண்டு வெடிப்பு, தொடர் போராட்டம் இவைகளுக்கெல்லாம் செவ்வாயும் சனியும் ஒரு வீட்டுக்குள்ளேயே நீங்கள் செவ்வாய் சனி பார்வை இருந்துட்டாவே, இப்போ ஒரு மூணு அஞ்சு பேர் இருக்காங்க குடும்பத்தில், அவருக்கு செவ்வாய் சனி பார்வை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில் எல்லாரும் பிரிஞ்சு அவர் தனியாக இருப்பார். இதில் வந்து ஒரு சின்ன இது இருக்குது. செவ்வாய்க்கு வந்து நாலு ஏழு எட்டு பார்வை, சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து பார்வை. இதில் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ஸ்பெஷல். அவர் சொந்த வீட்டை, அவருடைய வீட்டை அதில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அங்கே பார்க்கும் பொழுது உடல் ரீதியிலே சில சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் வீடு வசதி வாகனத்தை கொடுத்துருவார். பத்தாம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய பார்வை அவருடைய வீடாக மகரமோ கும்பமோ வந்தால் கண்டிப்பாக அவருக்கு அவருடைய புத்தியிலேயோ அவருடைய திசாநாதனிலேயோ அவருக்கு அதை கொடுத்துருவார். இதுக்கு என்ன சார் பரிகாரம்? செவ்வாய் சனி ரிப்பன் கட் பண்ணி போடுறது தான். முதியவர்களுக்கு உதவணும், முருகன் கோவிலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யணும். செவ்வாய் சனி பார்வை உள்ளவங்க தூய்மை பணியாளர்கள், பிளட்டு டொனேஷன், ஸ்டிக்கு காலுக்கு ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கறது, பல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு உதவுறது, அடிக்கடி பிளட்டு டெஸ்ட் எடுக்கிறது, இதுவே ஒரு பரிகாரம் தான் செவ்வாய் சனி. செவ்வாய்க்கிழமை நாளில் கருப்பு கலர் ரிப்பனு, சனிக்கிழமை நாளில் சிகப்பு கலர் ரிப்பனு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாளில் எள்ளு கலந்த சாதம் தானம், சனிக்கிழமை நாளில் கடலப்பருப்பு கலந்த ஒரு சாதம் அல்லது மசால் வடை தானம். இதை செய்யும் பொழுது செவ்வாய் சனிக்கினுடைய நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகும். அவங்களுக்கு இட பிரச்சனையோ அல்லது காலில் பிரச்சனையோ அல்லது உடல்நிலை பிரச்சனையோ இதே வந்து அந்தந்த நாட்டினுடைய தலைமகள்களும் செய்யலாம். இப்போ போர் நிறுத்தத்தை நீங்கள் உடனே பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி டொனேட் பண்ணோம்னா உங்களுக்கு செவ்வாய் சனியினுடைய அந்த பார்வை அந்த பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இதில் வந்து செவ்வாய் சனி பார்த்தீங்கன்னா அந்நிய மொழி பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி வாயிலேருந்து வர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொச்சையான பதிலாக வரும். நம்ம ஈடு கொடுக்க முடியாது அந்தளவுக்கு பேசுவாங்க, கொஞ்சம் அநாகரிகமாக பேசுவாங்க. அப்போ இது மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது சனிக்கிழமை நாளில் முருகன் கோயிலுக்கு சென்று பருப்பு தான் பருப்பு வாங்கி கொடுப்பது, செவ்வாய்க்கிழமை நாளில் தூய்மை பணியாளர்களுக்கு உதவுவது, இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது செவ்வாய் சனி சேர்க்கை பலன்கள் பரிகாரங்களில் நம்ம இது மாதிரி எடுத்து. ஆகவே செவ்வாய் சனி பே சேர்க்கை பலன்களில் நம்ம அன்றைக்கி பார்த்துட்டோம். நிறைய இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.